அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் 38, அல்லாஹ்வின் பண்புகள் சம்பந்தமாக பாகம் 6. ஓதி பார்ப்பதற்குரிய சட்டங்கள் என்ன? அதாவது இணை வைத்தல் கலந்து விடாமல் ஓதி பார்ப்பதற்கு அனுமதி உள்ளது. நாங்கள் அறியாமை காலத்தில் ஓதி பார்த்து வந்தோம். எனவே நபியவர்களிடம் அல்லாஹ்வின் தூதரே, இது குறித்து தாங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எங்களிடம் நீங்கள் ஓதி பார்ப்பதை என்னிடம் சொல்லி காட்டுங்கள், நீங்கள் என்ன ஓதுறீங்களோ அதை என்கிட்ட சொல்லி காட்டுங்கன்னு கேட்குறாங்க. இறைவனுக்கு இணை கற்பிக்கும் வாசகம் இல்லையானால் ஓதி பார்த்தால் எந்த குற்றமும் இல்லை என்றும் கூறினார்கள். இது முஸ்லீமில் 4427வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் திருமறைக்குர்ஆன் மற்றும் நபியவர்கள் கற்றுத்தந்த வாசகங்களை கொண்டு நாம் ஓதி பார்க்கலாம், அதில் தவறில்லை. குறிப்பிட்ட சிலரிடம் சென்று ஓதி பார்த்தால் தான் நிவாரணம் கிடைக்கும் என்று நம்பக்கூடாது. அது மிகப்பெரிய தவறாக மாறிவிடும். ஏனென்றால் குர்ஆனில் தான் நிவாரணம் உள்ளதே தவிர ஓதி பார்க்கும் நபருக்கு எந்த ஒரு நிவாரணமும் அளிக்க எந்த ஆற்றலும் அவருக்கும் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளணும். இந்த நபரிடம் சென்று ஓதி பார்த்தால் குணம் அடையும் என்று நம்பினார்கள். யாரையாவது ஒருத்தர் குறிப்பிட்டு இன்னார்கிட்ட போய், சிலர் சொல்லுவாங்கல்ல, அப்படியே நம்ம ஊர் தெருவுகளில் இன்னார்கிட்ட போங்க, அவர் பயங்கரமான அவுலியாவாக்கும், அல்லாவுடைய நேசராக்கும், அவர்கிட்ட போங்க, அவர் எதையாவது தடவி கொடுத்தாருன்னா ஓதி பார்த்தாருன்னா அனைத்தும் பறந்து போயிடும்பாங்க. சரியா? அதை கேட்டுக்கிட்டு நல்ல கொள்கையில் உறுதியாக இருந்தவன் இந்த மாதிரி தலைவலி, தங்கடம், ஜுரம், பிரச்சனைன்னு வரும்போது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு சைத்தானுக்கு வழிபற்றுவான். அதிலிருந்து முற்றிலுமாக நம்ம விடுபட வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது இந்த நபரிடம் சென்று ஓதி பார்த்தால் குணமடையும் என்று நம்பினால் அந்த நபருக்கு நோய் நிவாரணம் அளிக்கும் ஆற்றல் இருக்கிறது என்று நீங்க நம்பினதாக அது ஆகிவிடும். இது இறைவனுக்கு இணை கற்பிக்கும் மாபாதக செயல். அது நம்மளை இறை மறுப்பாளனாக ஆக்கிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நமக்கு தெரிந்த சின்ன சின்ன வசனம், அதாவது மூன்று தான், குல் வல்லாஹு அஹது, குல் அவுது பிரபில் பலக்கு, குல் அவுது பிரபின் நாஸ், சூரத்துல் பாத்திகா என இவைகளை கொண்டு நம்மளுடைய நோய்க்கு நிவாரணம் தேடுவதற்காக ஓதி பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறிய சிறிய சூறாக்கள் பொதுவாக அனைவருக்குமே தெரியும். சரியா? ஆக தாய் தந்தை, பாட்டம் பூட்டன், அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பிகள் இவருக்குள்ளவே அவைகளை ஓதி கையில் ஊதி அவர்களுக்கு ஊதி விடலாம், தடவி விடலாம். இது போன்று மார்க்கம் அனுமதிக்கிறது. அதுக்கு மேலே நோய்க்கு மருந்து எடுக்கணும். என்ன, அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்று சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நாடினால் குணமாகிவிடும்.